அப்படியெல்லாம் இப்படியே உட்காந்துங்க. திருப்பாங்க தான் படிக்கணும்.
கீழே உட்காந்துக்கலாங்கண்ணா.
ஆமாம், ஆ வந்து உட்காந்துக்குங்க. போயிட்டு வந்துடுங்க. ஆ, ரெண்டு பக்கம் உட்காந்துக்கிட்டோம். உடச்சி ஊற்றிடுவியா?
இது இருக்கு.
கத்திரிக்கா. ஆ, இப்போ எல்லாம் உட்காந்துக்குமா, உட்காந்துக்குங்க எல்லாம்.
இந்த பக்கம் இந்த பக்கம் நாலஞ்சு பேர் உட்காந்து இங்கே உட்காந்து இங்கே ஒரு லைன் உட்காந்து எல்லாத்தையும் இடம்
தண்ணி அது தண்ணி வரும் பயப்பட.
தண்ணீரா
சாமி ஆரம்பிச்சு விட்றீங்களா?
ஓ அபிஷேகத்துக்கா?
திருப்ப ஆரம்பிச்சு விட்ருங்களா? ஆ.
சாதித்தருளாய் தமேவ வத்வா பரவாசுதேவம் அங்கேசயம் நாதவருஷன்யம் சுத்திமாதா அஸ்தாம்
மாமரையோன் மனேசி தொண்டரடி பொடி நகரம் அன்பு தினத்தவள் தென்னரங்கத்தம் பிரான் உதித்த ஊர் சிகரம் வந்தணைந்தான் கனையிருள் அகன்றது காலையும் பொழுதாய் மதுவிருந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்து இன்றி புகுந்த இருங்களில் தீட்டம் புதியது முரசும் அதிதலை அலைகடல் போன்றுள்ளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. சிகரம் வந்தணைந்தான் கனையிருள் அகன்றது காலையும் பொழுதாய் மதுவிருந்தொழுகின மாமலரெல்லாம்.
எல்லாம் நீ தான் வேற ஏதாவது கொண்டு வந்துருக்காங்க.
பால் மட்டும்தான் சொல்லிட்டேன், தயிரெலாம் கிடையாது, எல்லாம் வச்சிரு, தயிரெலாம் கிடையாது.
தயிர் வர குடிச்சு விட்டோனே.
உடச்சி அங்கே போய் நம்ம வச்சு உள்ளே வச்சுக்க, உள்ளே வச்சு கொண்டு போயிடும். தயிரெலாம் ஊற்றாதீங்க, பால் மட்டும்தான்.
அவ்வளோதானா?
பால் தான்ப்பா, நம்மளுக்கு தானே, மூணுமே மூணுமே பால் தான்.
ஆமாண்ணே.
அதன் உரத்தினை கணிங்கி அழுங்கி ஆனையின் அருந்துயர் கெடுத்த அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. பரந்தன சூழ் திசையெல்லாம் தூங்கிய தாரக மின்னலை சுருங்கி கடலை பஸ்தரன் பணிமது இவனோ அகன்றது பைம்புலை கமுகின் மலருடை கிரியன் பாலைகள் நார வைகரை கூர்ந்தது மாருதம் இதுவோ கடலில் திகழ்ந்த திகரியன் தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கலைவிடும் மாயர்கள் வேல் குழலோசையும் உடைமுனை குரலும் விசேஷை கறந்தன வயலுள் இருந்தன சிறும்பினம் இளங்கோர் குலத்தை வரிசலை வானவரேரோ மாமுனி வேள்வியில் காற்று அவபோதம் அயோத்தியம் அரசே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
புலம்பின புற்களும் பூம்பொழில்
செய்வாய் கோயிற்று கங்குல் புகுந்தது புலரி கலந்தது புனர்சை கனகடல் அரவம் கலிவன்று மேற்றிய கலம்பகம் புனைந்த ஆனால் தோழர்கள் கொண்ட அடியினை பணிவான் அமரர்கள் தொழுதனர் ஆதலில் அம்மா எங்கள் கோன் வழிபாடு செய் கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. மணிநெடும் தேரோடும் இவரோ இறையவர் பதினோரு விடையரும் இவரோ அரிய மயிலன் ஆறுமுகன் இவனும் ஏறும் பசுக்களும் வந்து வந்து இன்றி வையோ டாடலும் பாடலும் தேரும் அமர்தம் பூண்டு இன்றிய வல்லம் திருவரை அணையனும் கோயில் முனிவரோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
கமரர் கூட்டங்கள் இவையோ அருந்தவ முனிவரும் மருதரும் இவரோ இந்திரன் நானையும் தானும் வந்திவனோ எம்பெருமான் உன கோயிலின் வாசல் சுந்தர நெருக்க விச்சாரர் நூற்க இயக்கரும் வாங்கின திருவடி தொழுவான் திருவோம் ரங்கத்தம்மா பள்ளியெழுந்தருளாயே.
வம்பவேல் வானவர்
வாயுரை வழங்க மாநிதி கபிலர் உன் கண்ணாடி முதலா எம்பெருமான் படிமக்களம் காணிடத்து ஏற்பன வாயின கொண்டு நன் முனிவர் தும்புரு நாரதர் புகுந்தனர் இவரோ தோன்றின இறையும் புலவொளி பரப்பி தலத்தினின்று அகலிடத்தில் போய் அரங்கத்தம்மா பள்ளியெழுந்தருளாயே.
ஏதமில்
நன்மையக்க மத்தளி யாழ்குழல் முழவமோடு இசை கிளம்பி கீதங்கள் பாடினர் கிண்ணறர் கருடர்கள் கந்தர்வர் கங்குரெல்லாம் மாதவர் வானவர் சாரணர் இயக்க சித்தரும் மயங்கினர் திருவடி தொழுவான். அவருக்கு நாளோலக்கம் அல்ல அரங்கத்தம்மா பள்ளியெழுந்தருளாயே.
ஏதமில்
மயக்க மத்தளி யாழ்குழல் முழவமோடு இசை கிளம்பி கீதங்கள் பாடினர் கிண்ணறர் கருடர்கள் கந்தர்வர் அவர் கங்குரெல்லாம் மாதவர் வானவர் சாரணர் இயக்க சித்தரும் மயங்கினர் திருவடி தொழுவான். அவருக்கு நாளோலக்கம் அல்ல அரங்கத்தம்மா பள்ளியெழுந்தருளாயே. மலர்ந்தன இவையோ கதிரவன் கனகடல் முளைத்தன இவனோ துடியிடையார் சுருக்கிழல் புளிந்துதறி துயிலுரு தேர்னர் சூழ் புனரங்கா துளவும் குடையும் பொழிந்து தோன்றியதோள் தொண்டரடி கொடியென்னும் அடியனென்றது அடியார்க்கு ஆட்படுத்தாய் தருளாயே.
கடிமலர் கமலங்கள்
மலர்ந்தன இவையோ கதிரவன் கனைகடல் முளைத்தன இவனோ துயிலார் சுருக்கிழல் புளிந்துதறி துயிலுரு தேர்னர் சூழ் புனரங்கா துடையத்த துளவும் குடையும் பொழிந்து தோன்றியதோள் தொண்டரடி கொடியென்னும் அடியனென்ற அடியார்க்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே.
நீலாதுங்கத்தரவதி வத்யவத்யாபகிருஷ்டம் வாராத்யந்தம் ஸ்ருதிமதம் त्वदेवास्तु பூஜா அன்னவயல் புதுவை
ஆண்டாள் அரங்கற்கு
அன்னவயல்
வந்து திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்லுடையாய் நாடினி வேங்கற்கென்ன இது எந்த இம்மாற்றம் கடவார் நனமே நல்கு.
நாடினி மார்கழி
மார்கழி திங்கள் மகிழ்ந்த நன்னாளா நீராட போதுவீர் போதுமினோ நேரலையே சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிமதியம் போல் முகத்தான் நமக்கே பறை தருவான் ஆரோர் புகழ பணிந்தேலோர் எம்பாவாய்.
கூர்வேல் ஏதாந்த
மார்கழி திங்கள்
மகிழ்ந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரலையே சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிமதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் ஆரோர் புகழ பணிந்தேலோர் எம்பாவாய்.
வையத்து
நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத்தின்ற பரமனடி பாடி இன்னோ பலனோ நாட்களை நீராடி கையிட்டெழுதோ மலரிட்டு நாமுடியோ யாதன செய்யோம் தீக்கொள்ளை சென்றோதோ ஐயமும் பிச்சையும் அந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய்.
ஓங்கி
உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினார் இங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னலோடு கைகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சித்தமுலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து பெரும் சென்னலோடு கைகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்தமுலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். கண்ணா ஒன்று நீ கைதரவே அழியில் புக்கு முகந்து புல ஆத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து ஆழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றறிந்து உலகினில் பெய்திடாய் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மண்ணு வடமதுரை மைந்தனை தூய திருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குழலக்கம் செய்த தாமோதரனை உமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புவிதருவான் நின்றனவும் தீயினால் துசாகம் செப்பேலோர் எம்பாவாய்.
புன்னம் சிலம்பினகான்
சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ இல்லா எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு வெள்ளச்சகடன் கலகலிய காலோச்சி அத்தலையில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் எழுந்து அடியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
இல்லா கல்
சிகிச்சென்றெங்கும் அனல் சாத்தன் கலந்து பேசின பேச்சிரவம் கேட்டிலேயோ பொய்ப்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து நரிக்குழல் ஆச்சியம் அச்சினால் ஓசை கொடுத்த தயிரரவம் கேட்டிலையோ பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ வேஷமுடையாய் திரவேலோர் எம்பாவாய்.
சொல்வான்
மனம் இரண்டு எருமை சிறுவீதி செய்வான் பந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து துணை கூவான் வந்து நின்றோம் கொள்களுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் பாவா என்று ஆராய்ந்து அருளிலோர் எம்பாவாய்.
தூமணி
சுத்தும் விளக்கெரிய ரூபம் கமல துயிலன மேல் கண்வளரும் மாமன் மகளிர் மணிக்கரமும் கால் திறவாய் நீர் அவளை எழுப்புகிறோம் உன்னவர்தாம் ஊமையோ அன்று செவிடோ அனந்தலோ பெண்டில் மந்திரப்பட்டாலோ மாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்று நாமம் பலவும் நைந்தேலோர் எம்பாவாய். திருச்சுவர்க்கம் புகின்ற அம்மனார் மாற்றமும் தாராதோர் வாசல் தெருவாதார். இன்னும் கொஞ்சம் இருக்காட்டுக்கு சாமி, சாமி இன்னும் கொஞ்சம் இருக்காட்டுக்கு, இன்னும் கொஞ்சம் இருக்காட்டுக்கு.
உள்ளு.
ஆ சரி.
ஆற்றல் உடையாய் பெற்றமை
வந்து திரவேலோ ரெம்பாவாய்.
கற்றத்தார்
கண்கள் பாடகன் செற்றார் கிளையே சென்று சிறுகையும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே குற்றவல்குல் புனமயிலை போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து முற்றமிருந்து முகில்வண்ணன் பேர்பாட சார பேசாத செல்வ பெண்டாட்டி ஏற்று குரங்கும் பொல்லேலோ ரெம்பாவாய்.
குற்றமன்றில்லாத
நேற்று முளைவழியே நின்று பால் சோர அனைத்தெல்லாம் சீராக்கு நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்றி நத்தினால் தென்னிலங்கை கோமான செற்றாய் யானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோ ரெம்பாவாய்.
கணக்கு
நீவாய் திங்கானை பொல்லா அரக்கனை இல்லை கலந்தானை கீர்த்தனை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கா வெள்ளி இருந்து வியாழம் முடங்கிட்டு புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் உள்ள குளிர குடங்கு நீராடே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளந்தளர்ந்து கலந்தேலோ ரெம்பாவாய். உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியில் செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கொம்புனகான் செங்கல் புலி கூரை வெண்கொள் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றான் எங்களை முன்ன எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடி சக்கரம் ஏந்தும் தடக்கையன் ஏ கண்ணானை பாடையிலோ ரெம்பாவாய். இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லன்றலையமீன் அங்கமீர் போதர்கின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக இல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையே எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னை கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடியிலோ ரெம்பாவாய். இன்னும் உறங்குதியோ சிலன்றையோ சில்லன்றலையமீன் அங்கமீர் போதர்கின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் அல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக இல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையே எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னை கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடியிலோ ரெம்பாவாய். இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ இல்லன்றலையர்மீன் அங்கமீர் போதர்கின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் இவர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக இல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னை கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடியிலோ ரெம்பாவாய். நின்ற நந்தகோபனுடைய காப்பானை கொடித்தோரணம் தோரண வாயில் காப்பானை மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமிய ரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் என்னலை வாய் நேர்ந்தான் ஐயோமாய் வந்தவன் துயிலெழப் பாடுவான். தாய் முன்ன முன்ன மாற்றாரே அம்மா நீ நெய்ய நிலைத்தரவும் மீக்கலோ ரெம்பாவாய். நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடித்தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமிய ரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நன்னலே வாய் நேர்ந்தான் துய்யோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான். ஐயால் முன்ன முன்ன மாற்றாதே அம்மா நீ நெய்ய நிலைத்தரவும் மீக்கலோ ரெம்பாவாய்.
தண்ணீரை சோடி அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். முதல் துவங்கி உலகளந்த கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பர் கலாடி செல்வா பலதேவா தும்பியும் நீயும் உறங்கேலோ ரெம்பாவாய். அழைத்தன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தங்கமலம் குழலி கடைதிறவாய். அந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். வந்தார் விரலை உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய். ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கைதிரவாய். இந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். வந்தார் விரலை உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய். கிரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலார் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலமார்பா வாய்த்திரவாய். கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனை ஏழும் புரிவாற்ற கில்லாயா வந்து தகவையலோ ரெம்பாவாய். மூவர் அமர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலலாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு கப்பம் கொடுக்கும் விமலா துயிலலாய். செப்பன்ன மென்மலை செவ்வாய் சிறுமருங்கும் நப்பின்னை நங்காய் திருவே துயிலலாய். உப்பமும் கற்றதையும் தந்துன் மணாளனே இப்போதே எம்மை நீராட்டேலோ ரெம்பாவாய். களங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப அதை பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றா படைத்தான் மகனே அறிவுராய். குற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலலாய். ஆற்றார் உனக்கு வழிதிறந்துன் வாசற்கண் ஏன் வந்தோ புகழ்ந்தேலோ ரெம்பாவாய். ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே தங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிற்றி சிறிதே எம்மேல் விழியாகும். இங்களும் ஆதித்தனை எழுந்தாற் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே எங்கள் மேல் சாபம் எங்கேலோ ரெம்பாவாய். மலை முழங்கில் மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து ஏறி மயிர் பொங்க எப்பாடும் பேத்துவேறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதகமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடை சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோ ரெம்பாவாய். மலை முழங்கில் மண்ணை கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து ஏறி மயிர் பொங்க எப்பாடும் பேத்துவரி ஒரு நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதகமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடை சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோ ரெம்பாவாய். அமர்ந்த அடி போற்றி சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி கொண்ட சரணம் உரைத்தாய் புகழ் போற்றி கன்று குணிலாய் எழுந்தாய் கடல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. என்று பறையெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. என்றென்றும் சேவகமே ஏற்றி பறை கொள்வான். என்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி. சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. கொன்ற சகடம் உடைத்தாய் புகழ் போற்றி. அன்று குணிலாய் இருந்தாய் கடல் போற்றி. குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. என்று பறையெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. என்றென்றும் சேவகமே ஏற்றி பறை கொள்வான். இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய்.
ஒருத்தி மகனாய்
பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரித்திரான் வாங்கித்தான் தீ நினைத்த இதன் வைத்து இருப்பன நின்ற நெடுமாலே உன்னை அறிந்தித்து வந்தோம் பழுதறியாது திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி அர்த்தமும் தீர்த்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்கிலே ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன ஆளென்ன வண்ணத்தும் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடு உடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டு செய்ப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். அரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யான் பேர் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே படகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் அடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு உடனே பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். உடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யான் பேர் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே படகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் அடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு உடனே பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். சென்று காணாம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனும் சிறி அல்லாது இறைவாணி தாராய் பறையலோர் எம்பாவாய். பறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் உறவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனும் சிறி அல்லாது இறைவாணி தாராய் பறையலோர் எம்பாவாய்.